Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே உள்ளது சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். மலை மீது உள்ள இந்த கோவிலில் ஆண்டவன் உத்தரவு பெட்டி என்ற ஒன்று உள்ளது. இந்த உத்தரவு பெட்டியில் சில குறிப்பிட்ட பொருட்களை வைத்து பூஜை செய்ய வேண்டும் என்று பக்தர்கள் சிலருக்கு கனவில் தோன்றும். தனக்கு வந்த கனவு பற்றி அந்த பக்தர் கோவிலுக்கு வந்து நிர்வாகிகளிடம் தெரிவித்தால் சுவாமியிடம் பூ கேட்டு அதில் வெள்ளை பூ வந்தால் பக்தர் சொன்னது உண்மை என்பது நிச்சயமாகும். இதனை அடுத்தே பக்தர்கள் சொன்னதை அந்த உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்வார்கள். அந்த விதத்தில் தற்போது புதிய உத்தரவு ஒன்று கிடைத்துள்ளது. உத்தரவு கிடைத்த நாள் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. உத்தரவு பொருள் வேல். தற்போது ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டுள்ள பொருள் வேல். தமிழ்கடவுள் முருகப்பெருமானிடம் உள்ள வேல் தீமையை அழிக்கும் சக்தி கொண்டது. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வேல் வைத்து தற்போது பூஜை செய்யப்படுவதால் நாட்டில் தீமை அழியும், நன்மை பெருகும் என்று பக்தர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.